குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதன் பிறகு முன்னணி நடிகர்கள் பலருடன் இணைந்து நடித்தவர் நடிகை மீனா. கடந்த 2022ஆம் ஆண்டு உடல்நிலை குறைவால் மீனாவின் கணவர் வித்யாசாகர் காலமானார். இவர்களுக்கு நைனிகா என்ற ஒரு மகளும் இருக்கிறார். நைனிகாவும் தற்போது குழந்தை நட்சத்திரமாக படங்களில் நடித்து வருகிறார். நடிகை மீனாவிற்கு அவரது கணவர் இருக்கும்போது 45 வயதுதான் ஆகும். அதனால் உறவினர்களும் நண்பர்களும் மீனாவை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டிருக்கிறார்கள். ஆனால் தனக்கு ஒரு மகள் இருப்பதாகவும் இரண்டாவது திருமணம் குறித்து தன்னிடம் பேச வேண்டாம் எனவும் கராராக மீனா சொல்லியதாக பல நடிகர்கள் கூறியிருக்கிறார்கள். மீனாவின் கணவர் வித்யாசாகர் இறந்து ஓரிரு மாதங்களுக்குள் மீனா மற்றும் இன்னொரு நடிகர் குறித்த அவதூறான வதந்திகள் பரவியது. நடிகை மீனா நடிகர் dhanush ஐ இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்வதாக யூடியூப் சேனல்களும் பிற சமூக வலைதள பக்கங்களில் வதந்திகள் பரவியது. இந்த விஷயங்களுக்கு அப்போதே தனது சமூக வலைதள பக்கத்தின் மூலம் விளக்கம் கொடுத்திருப்பார் மீனா. dhanush உடன் தன்னை சேர்த்து வைத்து பேசியதால் பேட்டிகள் கொடுக்காமல் இருந்ததாக மீனா கூறியிருந்தார். அந்த வகையில் சமீபத்தில் தெலுங்கு யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டி வைரலாகி வருகிறது. அதில் தனது இரண்டாவது திருமணம் குறித்தும் பேசியிருக்கிறார். தனது கணவர் இறந்து 1.5 ஆண்டுகள் ஆனதாகவும் அதனால் இன்னும் அவரது இறப்பை ஈடு செய்ய முடியவில்லை எனவும் கூறியிருக்கிறார். dhanush உடன் தன்னை சேர்த்து வைத்து பேசிய மீடியாக்களை விமர்சிக்கும் வகையில் ஒரு ஹீரோ தனியாக இருந்தால் அவர் மீது இப்படியான அவதூறான வதந்திகளை பேசுவதில்லை. ஆனால் ஒரு ஹீரோயின் தனியாக இருந்தால் மட்டும் அவர் இப்படி கீழ்த்தரமாக பேசுவது தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என பேசியிருக்கிறார். அந்த வகையில் மீனாவிற்கு 47 வயதுதான் ஆகிறது. ஏன் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என கேள்வி எழுப்பப்பட்டதற்கு இப்போதைக்கு இரண்டாவது திருமணம் குறித்த எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. எத்தனையோ பேர் கணவரை இழந்து தனியாக இருக்கிறார்கள். தனியாக வாழ முடியாது என்றில்லையே, பெண்களால் கண்டிப்பாக தனியாக வாழ முடியும் என கூறியிருக்கிறார் மீனா. அவரது எதிர்காலத்தை அவரால் கணிக்க முடியவில்லை என்றும் போகிற போக்கில் வாழ்க்கையை வாழ வேண்டியது தானே தவிர திட்டமிட்டு வாழ்வது எனக்கு சரிப்பட்டு வராது என்று கூறியுள்ளார் மீனா. மேலும் நல்ல வரன் வந்தால் அவரை இரண்டாவதாக திருமணம் செய்ய வாய்ப்பிருக்கிறதா என தொகுப்பாளர் கேட்க அது தன்னை சார்ந்தது மட்டுமல்ல என்றும் தனக்கு ஒரு மகள் இருக்கிறார், அவளையும் நான் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போதைக்கு நைனிகா தான் என் முழு கவனம். எனவே இப்போதைக்கு இரண்டாவது திருமணம் குறித்த எந்த ஒரு யோசனையும் நான் மேற்கொள்ளவில்லை. அதனால் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றும் அவசியமில்லை. எனது மகள் தான் எனக்கு முக்கியம் என பதிலளித்திருக்கிறார்.